அதிமுக கள்ள கூட்டணி வச்சிருக்குதான் எங்கயா நாங்க கள்ள கூட்டணி அது பழக்கம் போல் இருக்குது பழக்க தோசை இருக்கும் போல் இருக்கு கள்ள கூட்டணி வச்சு பழக்க தோசை இருக்கும் போது வச்சிருக்காரு இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் பண்ண தெரியும் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரே பண்ண காட்டிட்டு சொன்னாரு நீ என்னத்தை காட்டுற நீ என்னப்பா காட்டுற

அண்ணா திமுக பத்தி விமர்சனம் எப்பொழுது பார்த்தாலும் அண்ணா திமுக கள்ள கூட்டணி வச்சிருக்கு பழக்க தோசை கள்ள கூட்டணி வச்சு பழக்க தோசை இருக்கும்போது இது வரைக்கும் எந்த கட்சி தலைவரும் இப்படி சொன்னது கிடையாது கள்ள கூட்டணி வச்சவர் யார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீ பார்த்தீங்கன்னா

பாருங்க கள்ள கூட்டம் நாம தான் அவையில அண்ணா திமுகவா திமுகவா எடப்பாடியா சாலினா சாலின் வச்சிருக்காரு ஆதாரத்தோட எப்படி பாருங்க எப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று யார ஏமாத்துற நாடகம் இன்னொருத்த பாக்குறாரு நான் சிரிச்சா என்னங்க தெரியும் சிரிச்சா என்ன தெரியும் பல்லு தானே தெரியும் நான் சிரிக்கிறார் பல்லு தெரியுது நான் சிரிச்சால் பல்லு தெரியும் உதயநீதி ஸ்டாலில் சொல்றாரே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் தோரத பிரதமன் இப்போ நானும் அவரோட அமர்து இருந்தோம் அப்ப சிரிச்சிக்கிட்டு இருந்தோம் ஆனால் உதயநீதி ஸ்டாலில் கச்சைப்படுத்தி அவரு பன்னை காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு நீ என்னத்த காட்டுற நீ என்னப்பா காட்டுற நீட்டியா நீ நீ சரி நான் தப்பா சிரிக்கிறேன் தப்போ சிரிக்கிற தப்போ ஸ்டாலின் வராது என்னை சிரிச்சிருக்க பார்த்திருக்கீங்களா பாருங்க அழகான புகைப்படம் இருக்குது இதுதான் கள்ள கள்ள கூட்டணிக்கு சான்று இதுதான் சாட்சி அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மறைமுகமாக யாருக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம் நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கூட்டணி வச்சிருக்கோம் எங்களுக்கு அவசியம் இல்ல உங்களை போல பதவி வெறி குடித்த கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல மக்களுக்கு சேவை செய்வதற்காக புரட்சி தலைவர் தலைவி அம்மா அண்ணா திமுக உருவாக்கி ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு உடம்பு உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரவேணும் மத்தியிலையும் ஆட்சியில் இருக்கணும் மாநிலத்திலையும் ஆட்சியில் இருக்கணும் மத்தியிலையும் கொள்ளை அடிக்கணும் மாநிலத்திலும் கொள்ளை அடிக்கணும் அதுதான் உங்களுடைய திட்டம் எங்களுக்கு எல்லாம் அப்படி அல்ல நாங்கள் சாதாரண ஆட்கள் சாதாரண மக்கள் ஏழை எளிய நடுத்தர மக்களோடு ஒன்றோடு ஒன்று பழகி மக்களுடைய கஷ்டம் எல்லாத்திலும் பங்கு கொண்ட கட்சி கட்சி அதனால எங்களுக்கு பதவி பெரியதல்ல மக்கள் தான் பெரிது மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதுதான் என்னுடைய லட்சியம் நாங்கள் நினைத்திருந்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து நாங்களும் வெற்றி பெற்று அங்கே மத்தியிலே அமைச்சரவையில் இடம்பெற்றிருப்பார்கள் அந்த தெரியல வேண்டாம் அந்த எங்களுக்கு வேண்டாம் அந்த பணி எங்களுக்கு வேண்டாம் தமிழ்நாட்டு வாக்காளர் வேண்டாம் அவருடைய உரிமையை காப்போம் உரிமையை காப்போம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதிகளை பெறுவோம் சிறுபான்மை மக்களை பாதுகாப்போம் அது மட்டுமல்ல சுதந்திரமாக செயல்படுவோம் சுதந்திரமாக செயல்படுவோம் ஆகவேதான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்து விலகி திமுக தலைமையில் பிரம்மாண்டமான கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறோம் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு பதவி பெரிது எங்களுக்கு மக்கள் பெரிது அதோட ஸ்டாலின் சொல்றாரு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட நெருங்கிய தொடர்புக்கு சொல்றாரு நீங்க என்ன நினைச்சீங்க நீங்க எப்படி இருந்தீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி பாரதிய ஜனதாவோட கூட்டணி ஐந்து ஆண்டு காலம் அமைச்சரவையில் இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் முரசொலி மாற நோய் வாய்ப்பற்று பேச்சு மூச்சு இல்லாமல் மருத்துவமனையில் இருந்தார் மந்திரி அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட நீங்கள் அமைச்சர்கள் இடம்பெற்று அதிகாரத்தில் இருந்து நீங்க உடனடியா அப்படி அந்த உடனே காங்கிரஸ் போட்டி போயிட்ட அந்த அஞ்சு வருஷம் ஆட்சியில் வந்து பெற்றாங்க கட்சியை சேர்ந்தவர்கள் அமைச்சரவையில் இடம்பெற்று அதிகாரத்தில் இருந்தாங்க என்னையா கொள்கை இருக்குது உனக்கு கொள்கை கூட்டணியா கொள்கை பிடிப்புள்ள கட்சியா என்ன பாரதிய ஜனதா கட்சியோட அஞ்சு வருஷம் கூட்டணி அதிமுக தான் கொள்கைக்காக இருக்கின்ற கட்சி கொள்ளை கடைபுரித்தி நடக்கின்ற கட்சி இதே காங்கிரஸ் பத்தி விமர்சனம் செஞ்சு இருந்தார் ஸ்டாலின் எமர்ஜென்சி காங்கிரஸ் ஆட்சியில திமுக அதெல்லாம் கைது செஞ்சு சிறையில் அடிச்சாங்க இப்ப ஒரு முதலமைச்சர் ஆன பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆன பிறகு ஆங்காங்க கண்காட்சி வச்சிருந்தாங்க அதுல ஸ்டாலின் சிறையில் இருக்கிற மாதிரி எமர்ஜென்சி சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ அப்படிப்பட்ட கட்சியில போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க காங்கிரஸ் எமர்ஜென்சியில எங்களை கஷ்டப்படுத்தியது எங்களை சிறையில் அடைத்தார்கள் சித்திரவாதி செய்தார்கள் என்று சொல்லுகின்றது ஸ்டாலின் அவர்களே இப்பொழுது ஆட்சி அதிகாரத்திற்காக நீங்கள் காங்கிரஸோடு கூட்டணி அமைச்சிருக்கின்ற ரத்த வேடம் திரு ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியாக இருக்கும் போது பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் ஸ்டாலின் கருப்பு கொண்டு விட்டார் என்ன சொன்னாரு கோபேக் மோடி சொன்னார எல்லா தொலைக்காட்சியில் வந்ததில்ல பத்திரிகையில் வந்ததில்ல இப்ப ஆளுங்கட்சியான வெல்கம் மோடி எதிர்கட்சியாக இருக்கும் போது கோபேக் மோடி வெல்கம் மோடி இப்படிப்பட்ட இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் தான் நீங்க இருபத்தி மூணாம் புலிகேசி படத்தை பார்த்திருப்பீங்க அப்போ படையெடுத்து வருவாங்க அண்டை நாட்டை சேர்ந்தவர் அப்ப வடிவக்குடி பிடிச்சிட்டு ஆட்டிட்டு ஓடுவார் வெள்ளக்குடி பிடிச்சு நடமாடிட்டு போவார் அப்போ வெள்ளைக்குடி ஏந்திய வேந்தன் என்று சொல்வார் வெள்ளைக்குடி ஏந்திய வேந்தன் சொல்வார் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமர் சென்னை வந்த போது கருப்பு குடை குடிச்சா பிரதமர் கோவிச்சுக்கா சொல்லு வெள்ளை குடை குடிச்சார் வெள்ளைத்தான் பேசிக் கொள்வது திரு ஸ்டாலினை பற்றி பொம்மை ஏந்தியை உயர்ந்தார் குடை ஏந்திய உணர் என்று பட்டம் கொடுத்துடலாம் அதோட ஸ்டாலினுக்கு உதவியும் வெளியில வீரவசனம் பேசுவாங்க பிரதமரை பார்த்தோன்ன சரணகதி அடைஞ்சிருவாங்க வெளியில வேசம் அப்படியே எதிர்ப்பு போல பேச்சு தோட்டம் நடிப்பு உள்ள பயம் நேரில் பார்த்தா சரண சரணகதி அடைஞ்சிருவாங்க அதனால இன்றைக்கு ஸ்டாலின் உதவி பில்டிங் ஸ்டாங் பேஸ் மட்டும் வீக் பில்லிங் ஸ்ட் பேஸ்பட்ட வீக் ரெண்டு பேர் இருக்கும் அதே போல தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் போதைப் பொருள் விற்காத இடமே இல்ல போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை திமுக சென்னை மேற்கு மாவட்டத்தில் அகில அணியினுடைய துணை அமைப்பாளர் சாப்பர் ஜாதி அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக பொருளை கடத்திட்டு இருக்கார் இவர் தாங்க உதயநிதியோட போட்டோ எடுத்து உதயநிதியோட போட்டோ எடுத்துக்க முதலமைச்சரோட போட்டோ எடுத்துருக்காரு என்ன கொடுக்குறாருன்னு தெரியல பாருதா போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவன் இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு இத கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு போதை பொருள் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு அது விளக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் விலக்கி அறிக்கை கொடுக்கல நான் தொலைக்காட்சி வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன் அறிக்கை நாயிலாக குறிப்பிட்டேன் இதுவரைக்கும் பதிலே இல்லை திமுக நிர்வாகிகள் விற்பனையில் ஈடுபட்டு இருப்பது நிர்மணமாகிவிட்டது பாருங்க அருமையா சொல்றாரு திமுக கொலை அடிச்சிருக்காங்க இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க நீ ஏமாத்த முடியாது இந்த தேர்தல்ல தேர்தல் முகிக்கப்படும் அதிமுக வெற்றி பெறும் அதோட திமுக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வந்திருக்குதுங்க இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணு ஆண்டு மட்டும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திமுக கட்சிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி திரு ஸ்டாலின் பேசுறாரு நிறைய மத்த கட்சிகள் கொள்ளையடிச்சிருந்த நீ கொள்ளையடிக்கு இல்லையா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சும்மா குறிப்பாங்களா இது தேர்தல் பத்திரத்து மூலமாக இவ்வளவு கோடி வந்ததுன்னா அதுதான் திமுக அமைச்சரவை நிதியமைச்சராக இடம்பெற்ற தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டாங்க ஆடியோல இன்றைக்கு திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முப்பதாயிரம் கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று தடுமாறி கொண்டிருக்கா என்று அந்த ஆடியோ கேஸ்ட்ல தெரிவிச்சாங்க இப்போ தெரிஞ்சு போச்சா இந்த பணம் எல்லாம் எப்படி வந்தது தெரிஞ்சுக்கிங்க முப்பதாயிரம் கோடி ரெண்டே வருஷத்துல ஓலர் செய்து சம்பாதித்த பணம் இதுக்கு தான் அடிக்கடி வெளிநாடு போறாரு இந்த வெளிநாடு போய் இந்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்து போறாங்க மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் மலரும் இதற்கெல்லாம் விடுவித பிறக்கும் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் ஒற்றை விரலால் ஓய்ந்து அடிப்போம் வாக்களிப்பு இரட்டலைக்கு வாக்களிப்பு இரட்டலைக்கு வாக்களிப்பு இரட்டலைக்கு நன்றி வணக்கம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை